Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Indraiya News இந்த வீடியோ செய்தியில் இன்று நாம் முதன் முதலாக இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளுக்கு இடையே நிலவக்கூடிய பதற்றம் குறித்து நாம் ஓரளவு பார்க்கலாம். அடுத்தபடியாக டிஃபென்ஸ் சம்பந்தமான செய்திகளை பார்க்கலாம். நண்பர்களே, இஸ்ரேல் தொடர்ந்து லெபனான் பகுதியில் Hezbollah அமைப்பினர் மீது தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறது. மூன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த டனல் பகுதிகளில் Hezbollah அமைப்பினர் ஒளித்து வைத்துள்ள அந்த ஆயுதங்களை அழிப்பதிலும், அவர்கள் ஒளிந்திருக்கக்கூடிய இடங்களை கண்டறிந்து அவர்களை தாக்குவதிலும் இஸ்ரேல் படைகள் மிக மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. நண்பர்களே, காசா பகுதியிலிருந்து Hamas போராளிகள் இரண்டு மிசைல்களை இஸ்ரேல் மீது ஏவியுள்ளதாக தெரிகிறது. அவற்றில் ஒன்றை அயன்டோம் அமைப்பு தடுத்து விட்டது. மற்றொன்று இஸ்ரேல் நாட்டிற்கு தாக்கி சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இரண்டு பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. அதேபோன்று Hezbollah அமைப்பினரும் தொடர்ந்து ராக்கெட்டுகளும் ஏவுகணைகளையும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி அவர்களை தாக்குவதற்கு முயன்று வருகிறார்கள். இதற்கிடையில் ஈரான் நாட்டிலிருந்து ஒரு விமானம் ஏராளமான ஆயுதங்களை ஏற்றிக்கொண்டு சிரியா வழியாக
Hezbollah அமைப்பினர் பதுங்கியுள்ள லெபனான் மீது பறந்து செல்வதைக் கண்ட இஸ்ரேல் நாட்டினர்.
அந்த விமானத்தை நோக்கி தனது ஃபைட்டர் ஜெட்டுகளை அனுப்பியுள்ளது. அவை கொடுத்த எச்சரிக்கையின் காரணமாக ஈரான் நாட்டின் விமானம் ஆயுதங்களுடன் மீண்டும் ஈரானிற்கே திரும்பி வந்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. நண்பர்களே நண்பர்களே ஈரானை எப்படியாவது தாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இஸ்ரேல்
அதிக அளவில் திட்டமிடுவதாக தெரிகிறது.
கடந்த ஒரு வாரமாகியும் இனியும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்த ஆரம்பிக்கவில்லை. இஸ்ரேல் ஈரானின் முக்கியமான எண்ணெய் கிணறுகள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் மின் தயாரிப்பு நிலையங்கள், மின் நிலையங்கள் போன்றவற்றை தாக்கி அந்த நாட்டின் பொருளாதாரத்தை சீரழிப்பது என முடிவு செய்துள்ளது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருந்து வரக்கூடிய இந்த மிக நீண்ட நாட்களான பகைக்கு மிக முக்கிய காரணம் இஸ்ரேல் அணு ஆயுதம் தயாரித்து விட்டது. தற்போது ஈரான் அணு ஆயுதம் தயாரித்து கொண்டு இருக்கிறது. ஈரான் அமெரிக்காவிற்கு எதிரான நாடு, இஸ்ரேல் அமெரிக்காவிற்கு சாதகமான நட்பு நாடு. ஆகவே ஈரான் அணு ஆயுதத்தை தாக்கிவிட்டால் அமெரிக்காவிற்கும் அது ஒரு பிரச்சனை தரக்கூடிய செயலாக அமைந்துவிடும் என்பதனால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து அந்த அணு ஆயுத தயாரிப்பை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்ற நோக்கில் இருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் அணு ஆயுத உலைகளை அழித்து விடலாமா என்ற ஒரு நோக்கில் இஸ்ரேல் திட்டமிட்டு வருகிறது நண்பர்களே. ஆனால் அமெரிக்காவின் தற்போதைய பிரசிடென்ட் திரு ஜோ பைடன் அவர்கள் அந்த வகையில் ஈரானின் அணு ஆயுத பரிசோதனை இடத்தை தாக்க வேண்டாம், அது பெருத்த அழிவினை ஏற்படுத்திவிடும் என அவர் இஸ்ரேலை எச்சரித்துள்ளார். ஆனால் தற்போது நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள பிரசிடென்ட் தேர்தலில் போட்டியிடும் திரு ட்ரம்ப் அவர்கள், முன்னாள் பிரசிடென்ட் அவர்கள், ஈரானின் அணு ஆயுத உற்பத்தி மையத்தை தாக்கும்படி இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார் நண்பர்களே. ஆகவே இந்த இரண்டு வகைகளிலும் மிக முக்கியமான ஒரு முடிவை இஸ்ரேல் எடுத்து ஈரானை மிக அதிக அளவில் தாக்கும் என நாம் எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. இதன் காரணமாக ஈரான் அமெரிக்காவை எச்சரித்துள்ளது. எங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் நாங்கள் எங்கள் அண்டை நாடுகளில் உள்ள எண்ணெய் கிணறுகளையும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களையும் அதிக அளவில் தாக்குவோம். இதன் காரணமாக உலகத்திற்கே எண்ணெய் சப்ளை செய்ய முடியாத அளவிற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவோம் என ஈரான் எச்சரித்துள்ளது நண்பர்களே. இந்த வகையில் பார்த்தால் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குமா அல்லது ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படுமா என்பதனை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியுள்ளது நண்பர்களே. ஏனென்றால் உலக நாடுகளுக்கு எண்ணெய் கிடைக்காத பட்சத்தில் உலக நாடுகளின் பொருளாதாரம் அதிக பாதாளத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பொருட்களின் விலை மிக மிக கிடுகிடுவென உயரக்கூடும். ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் மற்றும் இதர பொருட்கள் எல்லாம் தடைப்படும். ஆகவே உலகில் ஒரு பெருத்த குழப்ப நிலை ஏற்படும் என்ற ஒரு அச்சம் உலக அளவில் நிலவுகிறது நண்பர்களே.
பங்குச்சந்தையை.
பார்த்தோமானால் கடந்த ஒரு வாரமாக இறக்கம் கண்டு கொண்டே இருக்கிறது. இதுவரை கடந்த ஒரு வாரமாக மூவாயிரம் புள்ளிகளுக்கு மேல் நிப்டி இறங்கியிருக்கும் என தெரிகிறது நண்பர்களே. ஆகவே இந்தியா பங்குச்சந்தை தற்போது ஆட்டம் கண்டுள்ளது. ஏனென்றால் இந்திய பங்குச்சந்தையில் உள்ள மிக முக்கியமான நிறுவனங்கள் இஸ்ரேலிலும் உற்பத்தி செய்து வருகிறது. மருத்துவ பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஏராளமான நிறுவனங்கள் இஸ்ரேலில் நம்ம நாட்டு நிறுவனங்கள் அங்கே தனது தொழிற்சாலைகளை அமைத்து அங்கே பொருட்களை உற்பத்தி செய்து வருகின்றன. மற்ற நிறுவனங்களும் இஸ்ரேலில் நம் நாட்டு நிறுவனங்கள் தங்களது தொழிலை நடத்தி வருகின்றன. இஸ்ரேலில் தற்போது பதட்ட நிலை ஏற்படுவதால் இந்த நிறுவனங்களின் பங்குகள் மிக அதிக அளவில் இறங்க ஆரம்பித்துள்ளன. இதன் காரணமாகவும் உலகத்தில் என்ன நடக்குமோ என்ற அச்சத்தின் காரணமாக முதலீட்டாளர்கள் தாங்கள் முதலீடு செய்த பணத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே வருகின்றனர். இதன் காரணமாக பங்குச்சந்தை இறங்கி வருகின்றது நண்பர்களே. நண்பர்களே, அடுத்த டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட செய்தி என்னவென்றால், நம்ம நாட்டில் டாடா அட்வான்ஸ்ட் ஏரோஸ்பேஸ் என்ற நிறுவனமானது வாப்ஸ் W H A P என்ற ஒரு இராணுவத்திற்கு தேவையான ஆயுதத்தை உற்பத்தி செய்கிறது. வாப் என்ற W H A P என்ற வாகனத்தை உற்பத்தி செய்து இந்திய இராணுவத்திற்கு வழங்கியுள்ளது நண்பர்களே.
வாப் என்று சொல்லக்கூடிய இந்த வாகனமானது Vehicle Research and Development Establishment என்ற டிஆர்டிஓ நிறுவனத்தின் ஒரு சிஸ்டர் கன்சர்ன் நிறுவனமும் டாடா நிறுவனமும் சேர்ந்து இது தயாரித்தது நண்பர்களே. இந்த வாகனமானது பல வகைகளில் பயன்படுத்தி கொள்ள முடியும். மார்ஷு அண்டு சேண்டு ஏரியாக்களிலும் பாலைவன பகுதிகளிலும் நீர்ப்பரப்பு இருக்கக்கூடிய சகதியான பகுதிகளிலும் இந்த வாகனத்தை நாம் பயன்படுத்த முடியும். ஏற்கனவே இந்திய இராணுவம் இது சம்பந்தமான ஆர்டர்கள் வழங்கி அந்த ஆயுதங்கள் நமது இந்திய இராணுவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது நண்பர்களே. இந்த வாகனம் உலகத்திலே மிக சிறந்த வாகனமாக தற்போது கருதப்படுவதால் ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள Morocco என்ற நாடு நமது டாடா நிறுவனத்துடன் ஒரு ஒப்பந்தம் செய்துள்ளது நண்பர்களே. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் அந்த நாட்டிற்கு தேவை என டாடா நிறுவனமும் Morocco அரசும் தற்போது ஒப்பந்தம் செய்து முடித்துள்ளன. அடுத்த மூன்று வருடங்களுக்குள் இந்த நூற்றி ஐம்பது வாப் என்ற வாகனமானது Morocco அரசுக்கு டாடா நிறுவனம் வழங்கும் என்று தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த வாகனத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மற்றும் அப்கிரேட் போன்றவற்றுக்கும் அதில் ஏற்படக்கூடிய பழுதுகள் போன்றவற்றை சரி செய்யவும் தொடர்ந்து டாடா நிறுவனம் Morocco இராணுவத்துடனும் தொடர்ந்து தொடர்பில் இருக்கும் என்று கூறப்படுகிறது நண்பர்களே. சீனா நாட்டின் நிறுவனமும் இந்த வாகனத்தை வழங்குவதற்கு அவர்களும் போட்டியிட்டுள்ளார்கள். ஆனால் அவர்களது வாகனத்தை விட நமது டாடா நிறுவனத்தின் வாப் என்று சொல்லக்கூடிய வாகனம் சிறந்ததாக இருந்ததாக கருதப்பட்டதால் Morocco நிறுவனம் நமது இந்திய டாடா நிறுவனத்திற்கு ஆர்டர் வழங்கியுள்ளது நண்பர்களே. ஏனென்றால் இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நமது இந்திய நிறுவனம் தொடர்ந்து இந்த வாகனம் சம்பந்தமான அனைத்து வகையான அப்கிரேடுகளையும் பராமரிப்பையும் செய்து கொண்டிருக்கும். ஆனால் சீனா நிறுவனம் அவ்வாறு செய்யாது, விற்றதோடு சரி, ஆஃப்டர் சேல் சர்வீஸ் செய்யாது என்ற ஒரு முக்கியமான காரணத்திற்காகவும், சீனாவின் வாகனத்தின் குவாலிட்டி மிக அதிக அளவில் இல்லாததாலும், இந்த இரண்டு காரணத்திற்காகவே சீனா இந்த போட்டியிலிருந்து ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடுத்த டிஃபென்ஸ் சம்பந்தமான செய்தி என்னவென்றால், நமது நாட்டில் ஏராளமான விமானங்கள் தயாரிப்பதற்காக அனைத்து வகையான ஏற்பாடுகளும் தயாரான நிலையில் உள்ளதாக நாம் அறிவோம். ஆனால் இவற்றுக்கு என்ஜின் இல்லாததால் நாம் அவற்றை தயாரிக்க முடியாத சூழ்நிலை உள்ளோம் என்பதையும் சென்ற வீடியோவில் நாம் பார்த்தோம் நண்பர்களே. நம்ம நாட்டில் பல வருடங்களாக தயாரிக்கப்பட்டு வரும் காவிரி என்ஜினை தற்போது நமது தேஜஸ் மற்றும் இதர விமானங்களில் பயன்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன நண்பர்களே. ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட Dry Kaveri engine நாற்பத்தெட்டு கிலோ நியூட்டன் பவர் கொடுக்கக்கூடியது. இந்த என்ஜினை மறுபடியும் ஆப்டர் பேர்னர் என்ற ஒரு சிஸ்டத்தினையும் உடன் இணைத்து அதன் பவரை ஐம்பத்தைந்து முதல் ஐம்பத்தெட்டு கிலோ நியூட்டன் பவராக அதனை உயர்த்தி நமது நாட்டில் தயாரிக்கப்பட்டு வரும் கட்டாக் என்று சொல்லக்கூடிய ஆளில்லா தாக்குதல் விமானத்தில் பயன்படுத்தி அவை சோதனை செய்யப்பட்டு விட்டன நண்பர்களே.
இந்திய தயாரிப்பான இந்த ஆளில்லா தாக்குதல் விமானத்தில் ஆயுதங்களையும் வைத்து தாக்குதல் செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன.
இந்த கட்டாக் என்று சொல்லக்கூடிய ஆளில்லா தாக்குதல் விமானத்தில் ஐம்பத்தி ஐயாயிரம் உயரத்தில் கூட பறக்கக்கூடிய இந்த ஆளில்லா விமானத்தில் ஆயுதங்களை வைத்தும் நாம் தாக்க முடியும். பதிமூணு டன் ஆயுதங்களை வைத்தும் இந்த கட்டாக் என்ற ஆளில்லா தாக்குதல் விமானத்தை நாம் பயன்படுத்த முடியும். கட்டாக் என்ற இந்த விமானத்திற்காக Dry Kaveri engine ஐம்பத்தைந்து முதல் ஐம்பத்தெட்டு கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் பவர் கொடுக்கக்கூடிய இந்த என்ஜினை பயன்படுத்தி வருகிறார்கள். நம்முடைய நாட்டில் இயங்கி வரும் அரசு துறையை சேர்ந்த கேஸ் டர்பைன் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்ற நிறுவனமானது Dry Kaveri engine என்ற என்ஜினோடு ஆப்டர் பர்னர் சிஸ்டத்தையும் பயன்படுத்தி இதன் திறனை எழுபத்தெட்டு முதல் எண்பத்தோரு வரையிலும் மீண்டும் தொண்ணூத்தோரு கிலோ நியூட்டன் வரை இதன் பவரை கூட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது. ஆகவே நமது Dry Kaveri என்ஜினை ஆப்டர் பேர்னர் சிஸ்டத்துடன் சேர்த்து அவற்றை நாம் தயாரிக்கும் போது அவற்றின் பவர் தொண்ணூத்தொன்று முதல் தொண்ணூத்தைந்து கிலோ நியூட்டன் வரை அதிகரிக்கலாம் என்று கூறும் பொழுது நமது நாட்டில் தயாரிக்கப்பட உள்ள Tejas Mark one A, Tejas Mark two, A M C A, twin engine deck based fighter போன்ற அனைத்து வகையான திட்டங்களில் தயாரிக்கக்கூடிய விமானங்களுக்கு இந்த என்ஜினை பயன்படுத்தலாம் என தற்போது நமது விமானப்படையும் அரசும் முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இவ்வகையில் நாம் தயாரித்து விட்டால் நாம் அமெரிக்காவிலிருந்து பெற உள்ள ஜிஇ என்ற நிறுவனத்தின் எஃப் நானூற்றி நான்கு என்ற என்ஜின் எண்பத்தைந்து கிலோநியூட்டன் பவர் கொடுக்கக்கூடியது. அதை விட மிக கூடுதலான பவர் உள்ள அந்த காவிரி என்ஜினை நாம் தயாரித்து விட முடியும் என்று நம்பப்படுகிறது நண்பர்களே. நண்பர்களே, மற்றொரு ஒரு முக்கியமான ஆராய்ச்சியை நமது இந்திய விமானப்படை செய்து பார்த்துள்ளது நண்பர்களே. சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம் சீனா அனுப்பிய பலூன் ஒன்று மிக பெரிய அளவிலான பலூன், அதில் என்ன இருக்கிறது என்பதனை அமெரிக்காவுக்கு தான் தெரியும். ஏனென்றால் அவர்கள் தான் அதை கடைசியாக சுட்டு வீழ்த்தி அதனை ஆராய்ச்சி செய்தார்கள். சீனாவிற்கு தெரியும். இந்த விமானம் நமது இந்தியா வழியாக, நார்த் கொரியா வழியாக பல நாடுகளுக்கு பறந்து சென்று கடைசியில் அமெரிக்கா மீது ஐந்தாறு நாட்களுக்கு மேலாக பறந்து கொண்டிருந்ததை கண்டறிந்து அவற்றை தாக்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை அவர்கள் செய்தார்கள் நண்பர்களே. நமது இந்திய அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு மேலேயும் ஐம்பத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் உயரத்திற்கு மேலாக பறந்து கொண்டிருந்ததை நமது நாடும் கவனித்துள்ளது. தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்காது என்ற அர்த்தத்தில் அப்போது விட்டுவிட்டது நண்பர்களே. ஆகவே இது அமெரிக்காவின் மீது பறந்து கொண்டிருக்கும் போது அமெரிக்க அரசு எஃப் டுவெண்ட்டி டூ என்று அழைக்கக்கூடிய ரேப்டர் என்று பெயரிடப்பட்டுள்ள விமானத்தை அனுப்பி அங்கிருந்து அவர்களை மிசைல்களை அனுப்பி அந்த பலூனை வெடிக்கச் செய்து அதனை கீழே இறக்கினார்கள் நண்பர்களே. இது போன்ற செயல் மறுபடியும் நம்ம நாட்டிற்கு மேல் பறந்தால் அவற்றை எப்படி தடுப்பது என்ற முறையில் நமது ரஃபேல் விமானத்தை பயன்படுத்தி பலூன் ஒன்றினை செய்து பறக்கச் செய்து நமது ரஃபேல் விமானத்தை அனுப்பி அதனை தாக்கி அழித்துள்ளார்கள் நண்பர்களே நமது இந்திய விமானப்படை. இந்த ரஃபேல் விமானத்தில் மீட்டியார் என்று சொல்லக்கூடிய நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கக்கூடிய மிசைலும், இது மட்டுமில்லாமல் நமது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட நூற்றி ஐந்து கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய ஆகாஷ் என்ற மிசைலையும் நமது நாட்டின் ரஃபேல் விமானத்தில் பொருத்தி அவற்றுடைய மற்ற ஆயுதங்களை பொருத்தி
ஐம்பத்தாயிரம் அடி உயரம் வரை
சென்றவுடன் அங்கிருந்து அந்த விமானத்திலிருந்து இந்த மிசைலை அனுப்பி நமது நாட்டில் தயாரிக்கப்பட்ட அந்த பலூனை சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள் நண்பர்களே. ஆகவே நமது நாடு எந்த வகையிலும் பாதுகாப்பிற்கு இடையூறு வழங்கக்கூடிய எந்த வகையிலான பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கான அனைத்து வகையான செயல்களையும் நமது இந்திய அரசு மிக சிறப்பாக செயல்பட்டு நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்கு அனைத்து வழிகளிலும் வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வருகிறது நண்பர்களே. இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.